Hello friends, welcome back to our channel J D Nice Day. இன்றைக்கி வீடியோவில் மூணு இன்க்ரீடியண்ட்டை வச்சு ஒரு ஹேர் டை ஆயில் தான் ரெடி பண்ணுறோம். இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் ஒரு மாதம் ரெகுலராக அப்ளை பண்ணி பாருங்கள். இந்த கலர் அப்படியே பர்மனெண்ட்டாக நல்லா உங்கள் முடியில் பிடிச்சிரும். அதிகமாக நரைமுடிகள் வராமலும் ஸ்டாப் பண்ணும். இந்த ஹேர் டை ஆயிலை பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்கவங்களேருந்தே அப்ளை பண்ணலாம். இளநரைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த ஹேர் டை ரொம்பவே எக்ஸலண்ட்டாக ஒர்க் ஆகும். நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் தான் பயன்படுத்தியிருக்கோம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இப்போ வாங்க இந்த ஹேர் டை ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு பீட்ரூட் எடுத்துக்கலாம். தோல் சீவிட்டு, அதாவது ஒரு முழு பீட்ரூட் தேவைப்படாது. பெரிய பீட்ரூட்டில் ஒரு ஹாஃப் எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் ஃபுல் பீட்ரூட் கூட சீவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு நூறு எம்எல் வரையும் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக நான் ஹாஃப் பீட்ரூட் எடுத்திருக்கேன். நம்ம கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு நம்ம நல்லா துருவி எடுத்து சேர்க்கும்போது ஆயிலில் அந்த கலர் நல்லாவே இறங்கும். பீட்ரூட் ஒரு நேச்சுரலான கலரை வந்து கொடுக்கும். ஸோ இதை ஆயிலை நம்ம காய்ச்சி எடுக்கும்போது நல்லா இன்ஃப்யூஸ் ஆகும். பீட்ரூட் நம்ம வந்து இந்த ஹேர் ஆயிலில் பயன்படுத்துகிறதுனால ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும். பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய விட்டமின் ஸ்ட்ரென்த் வந்து நம்ம ஸ்கேல்ப்பை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும், ஹேரில் வெடிப்புகள் அதாவது ஸ்பிளிட்டன்ஸ் இருக்காது. முடியோட டெக்ஸ்சரும் நல்லா ஸ்மூத்தாக ஷைனிங்காக மெயின்டைன் ஆகும். இதை வந்து இந்த துருவி எடுத்ததை பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் ஃபுல்லாக அப்படியே பரவலாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது ஒரு மூணு ஸ்பூன் அளவு இருக்கும். இது மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் குறையும். லைட்டாக ட்ரை ஆகும். ரொம்ப ட்ரை ஆக விடணும்னு அவசியம் இல்லை. ஸோ கொஞ்சம் ட்ரை ஆச்சுன்னா நம்ம ஆயிலில் சேர்த்து காய்ச்சும் போது சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு பொருள் சேர்த்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். கலோஞ்சி சீட்ஸ். கருஞ்சீரகம் முடியை நல்ல கருகருன்னு வேர்கள்லேருந்தே மாற்றக்கூடியது. மெலனின் தன்மையை அதிகரிக்கும். அதாவது மெலனின் பிக்மெண்டேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால வெள்ளை முடிகளை ரிவர்ஸ் பண்ணி நல்ல கருகருன்னு மாற்றுறதுக்கும், நரைமுடிகள் அதாவது முக்கியமாக இளநரைகள் வராமல் ஸ்டாப் பண்ணுறதுக்குமே இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் டீ பவுடர் சேர்த்துருக்கேன். டீ பவுடர் மசாலாலாம் சேர்க்காம நார்மலாக இருக்க டீ பவுடர் எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை பல்ஸ் மோடில் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. டீ பவுடருமே பார்த்திங்கன்னா நல்ல கலர் தரும். நம்ம யூஸ்வலாக வந்து ஹேர் டைலலாம் டீ பவுடர் சேர்ப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த ஹேர் ஆயிலில் சேர்க்கும்போது நல்ல ஒரு டார்க்கர் ஷேட் தரும். அதோட டீ பவுடரும் முடியை நல்லா ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கும் ஹேர் க்ரோத்துக்குமே வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ பவுடர் பண்ணதை ஒரு பவுலில் அப்படியே மாற்றிக்கிறேன். நீங்கள் இது கூடவே தேவைப்பட்டால் ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் வெந்தயம் ஆட் பண்ணலை. அதிகமாக பொடுகு பிரச்சனை இருக்குது, அதாவது டேண்ட்ரஃப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ஸ்கேல்பில் இச்சினஸ் இருக்குது, ஹீட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இதை அரைக்கும் போதே அதையுமே சேர்த்து ஓரளவு பல்ஸ் மோடில் வந்து கொர கொரப்பாக அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நான் நூறு எம்எல் அளவு நல்ல மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன்.
இந்த தேங்காய் எண்ணெய் கூட இன்னும் ஒரு ஆயில் சேர்க்க போகிறேன். இது கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சேர்க்குற எண்ணெய் வந்து கடுகு எண்ணெய், மஸ்டர்ட் ஆயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. மஸ்டர்ட் ஆயிலில் இருக்கக்கூடிய ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் ஹேர் நல்ல ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் முடி உதிர்வை கண்ட்ரோல் பண்ணும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக கடுகு எண்ணெய் முடிக்கு நேச்சுரலான ஒரு கருமை நிறத்தை தரக்கூடியது. ஸ்கேல்ப்பை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுனால ஹேர் ஃபாலும் இருக்காது. ஸ்கேல்பில் வந்து அந்த அரிப்பு, இன்ஃபெக்ஷன் மாதிரி பிரச்சனைகளும் வராது. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு அந்த கடுகு எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஹேர் ஆயில் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். நம்ம ஆயில் காய்ச்சும் போது இரும்பு கண்டென்ட், அதாவது அந்த இரும்பு சத்துக்களும் சேர்ந்து கிடைக்கும். ஹேர் ஆயிலோட கலரும் நல்லா டார்க்காக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேரில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ரிசல்ட் இருக்கும். அயன் சத்துக்கள் முடியிலையும் ஸ்கேல்ப்லேயும் அப்சர்வ் ஆகும்போது நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். இப்போ எடுத்து வச்சுருக்க எண்ணெயை அப்படியே சேர்த்துக்கலாம். கடாய் கொஞ்சம் ஹீட்டான பிறகு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நம்ம சேர்த்த எண்ணெய் லைட்டாக சூடாகும் போது நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த பீட்ரூட் துருவினது சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டேன், பட் வீடியோவில் சரியாக ரெக்கார்ட் ஆகலை. மொத்தமாக நம்ம துருவினது அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ மீதி ஒரு ஸ்பூன் இருக்குது, அதையுமே ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்த உடனே இந்த அளவுக்கு நுரைச்சி வருது பாருங்கள். எனக்கு கண்டிப்பாக அதில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவு இந்த நுரையெல்லாம் அடங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணதை சேர்த்துக்கலாம். அந்த பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சே யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப வந்து ஓவர் ஹையாக வச்சுட்டிங்கன்னா எல்லாமே நம்ம சேர்க்குற பொருளெல்லாம் கருக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ஆயில் வந்து யூஸ் பண்ண முடியாது, ஸ்பாயில் ஆகிடும். இப்போ நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க அந்த கருஞ்சீரகம் டீ தூள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கலந்துட்ட பிறகு ஃபைனலாக ஒரே ஒரு பொடி வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போது அந்த நுரையெல்லாம் ஒரு அளவு அடங்கும். ஸோ ஃபைனலாக வந்து அந்த பவுடர் வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டா போதும். அதாவது நம்ம அதை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா அது பவுடராக சேர்க்க போகிறதுனால ரொம்ப நேரம் வந்து நம்ம ஹீட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பபிள்ஸ்லாம் நல்லாவே அடங்கியிருக்கு. இப்போ நான் சேர்க்க போகிற இந்த பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பொடி, ஆம்லா பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் கூட தாராளமாக சேர்க்கலாம். அதாவது பீட்ரூட் துருவும் போது அந்த நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த பெரிய நெல்லிக்காய் வந்து ஒன்று முழுசாக நல்லா துருவிட்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் பொடியாக சேர்க்குறதுனால நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன். நெல்லிக்காய் பவுடர் சேர்த்துட்டு ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது அந்த சூட்டுலேயே வந்து ரெடி ஆகிடும். நெல்லிக்காயில் வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது நல்ல நம்மளுடைய முடியோட வேர்க்கால்களில் இறங்கி வளரக்கூடிய முடியும் நல்ல அடர்த்தியாக கருமையாக வளரும். இந்த ஆயிலோட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ செம்மையான ரிசல்ட் தெரியும். நல்லா வந்து இதை ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்போதே கிராஜுவலாக உங்கள் நரைமுடிகளில் வந்து பெர்மனெண்ட்டாக இந்த கலர் பிடிக்கும். அண்ட் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா நரைமுடிகள் கருகருன்னு மாறும்.
இப்போது இந்த ஹேர் ஆயில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா ஆறட்டும். ஈவன் நீங்கள் வந்து இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கூட அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இரும்பு கடாயில் அப்படியே இருக்கும்போது ரொம்ப நல்லது. ஸோ ஆறின பிறகு உடனே ஃபில்ட்ரு பண்ண வேண்டியது கூட இல்லை. நீங்கள் நல்லா வந்து அது இன்னும் கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலாம். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் போல் கூட நீங்கள் அந்த கடாயிலே விட்டுட்டு அதுக்கப்புறமா கூட ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இது சூடாக இருக்கும் போது மூடி போட்டுலாம் க்ளோஸ் பண்ணாதீங்க. நல்லா ஓப்பன்லேயே ஆறட்டும். ஏன்னா அது வேர்த்து அந்த தண்ணி நீராவி தண்ணியெல்லாம் சொட்டுச்சுன்னா ஆயில் கெட்டு போயிடும். ஸோ இப்போ வந்து இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லாவே ஆறிடுச்சு. நான் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலேயே விட்டுட்டேன். ஸோ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி டீ ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணுறேன். நீங்கள் வந்து துணியில் கூட நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இந்த ஹேர் டை ஆயிலை ரெகுலராக நீங்கள் எப்போதும் போல் தலைக்கு எண்ணெய் வைக்கிற மாதிரி வச்சுட்டு அப்படியே விட்டுடலாம். உடனே ஹேர் வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எந்த ஸ்மெல்லும் வராது. இல்லை நீங்கள் வந்து அடிக்கடி ஆயில் வைக்கிற பழக்கம் இல்லை, அதாவது எண்ணெய் வச்சுட்டு அப்படியே விட மாட்டிங்கன்னா ஓவர் நைட், அதாவது நைட் அப்ளை பண்ணிவிட்டு மறுநாள் வந்து மைல்டான ஷாம்பு இல்லை ஷியக்காக யூஸ் பண்ணுங்கள். ஆர்கானிக்காக ஹெர்பல் ஷாம்புவாக வச்சு வாஷ் பண்ணுங்கள். இது வடிச்சிட்ட பிறகு பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லா இன்க்ரீடியண்ட்டோட கலருமே இந்த ஹேர் ஆயிலில் இறங்கியிருக்கு. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் தெரியும். ஸோ நேச்சுரலான பொருட்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த கலர், அந்த நிறம் தான் நம்ம நரைமுடிகளில் பிடிக்குது. ஸோ எந்த விதமாக ஆர்டிஃபிஷியல் கலராக இல்லாமல் எல்லாமே நேச்சுரலான பொருட்களை வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நான் ஒரு அப்ளிகேட்டர் நாப் இருக்கிற மாதிரி பாட்டிலில் யூஸ் பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது அப்ளை பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்ல ஸ்கேல்பில் ரூட்ஸ்லலாம் இறங்கும். நீங்கள் நார்மலாக எந்த ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டாலும் ஃபர்ஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணி கொடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஹேர் டை ஆயில் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் தான். கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஜெடி நாய்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.